Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உண்மைக்கு உத்திரவாதம் சோதித்து பார்த்தல். ஆதார வசனம் ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பதினாறாவது இருபத்தி நான்காவது வசனங்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. அப்பொழுது அந்த ஸ்திரீ, இருபத்தி நான்காவது வசனம், அப்பொழுது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீ தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்போது அறிந்திருக்கிறேன் என்றாள். தேவ வாக்கு பெற்ற மக்களே, கர்த்தர் தான் உண்மையுள்ளவர் என்பதை மக்களை பயமுறுத்தி நம்ப வைக்கவில்லை. மனுமக்கள் தோன்றிய காலம் முதல் இந்த நிமிடம் வரை அவர் தனது உண்மை தன்மையை நிரூபித்து கொண்டேதான் வருகிறார். இதற்கு சாட்சி வேதத்தில் நிறைந்திருக்கிறது, நம்மை சுற்றி நிறைந்திருக்கிறது. ஒருமுறை சொன்னார், வானத்து நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் பாருங்கள், அவைகளுக்கு இட்ட வேலையை அவைகள் இன்று வரை நடத்துகின்றன, இதிலிருந்து என்னை அறிந்து கொள்ளுங்கள் என்றார். மேகம் போன்ற திரளான சாட்சிகள் உண்டு. நீங்களும் நானும் நிர்மூலமாகாமல் இருப்பதற்கு காரணம் அவர் நம்மை தமது கிருபையால் தாங்குவேன் என்று வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்றி கொண்டிருப்பதால். ஆபிரகாமுக்கு சொன்னார், நிறைவேற்றி காண்பித்தார். ஈசாக்கு, யாக்கோபு, தாவீதுக்கு சொன்னதை அப்படியே நிறைவேற்றி காண்பித்து தான் உண்மையுள்ளவர் என்பதை நிலைநாட்டினார். ஆகவே எரேமியா சொல்கிறான், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. புலம்பல் மூணு இருபத்தி மூணு. எசேக்கியேல் மூலமாக கர்த்தர் பேசினது, நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன் என்றும், ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாயிலும் இனி தாமதிப்பது இல்லை என்று நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோட சொல் என்றார். எசேக்கியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு வசனங்கள். சாலோமோன் கர்த்தர் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி காண்பித்ததை பேசுகிறார். அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். ஒன்று ராஜாக்கள் எட்டு பதினஞ்சு. மற்றும் அவர் தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன அவருடைய நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையாயிலும் தவறி போகவில்லை. ஒன்று ராஜாக்கள் எட்டு ஐம்பத்தாறு. கேட்டீர்களா? கர்த்தர் ஒரு தேசத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட இனத்தாருக்கு, சபைக்கு, தனிப்பட்ட நபருக்கு சொன்ன வார்த்தையில் உண்மையுள்ளவராயிருந்து நிறைவேற்றி காண்பிக்கிறார். காண்பித்தார், இன்னும் காண்பிப்பார். அவர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மனம் மாற மனு புத்திரனும் அல்ல. சரி, இப்போது என்னவென்றால் தமது சாயலாய் ஆத்துமா படைத்த மனிதன் நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். ஏன்? நீதியுள்ள தேவன் தனது நீதியை, பிரமாணத்தை யாருக்காகவும் உடைக்கவோ வளைக்கவோ மாட்டார். நம்மை பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தனது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நம்மை மாற்ற விரும்புகிறார். நாம் ஒத்துழைப்பு கொடை கொடுத்தால் ரோமர் எட்டு இருபத்தொம்போது. இதுதான் பரிபூரணம். நமக்கு உலக ஆசீர்வாதங்கள் சகலமும் நிறைக்கப்பட்டிருந்தால் பரிண பரிபூரணம் என்று சொல்லுகிறோம், எண்ணுகிறோம்.
இதற்கு இவர், ஒருவன் உலகத்தையே ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு வரும் லாபம் என்ன என்று கேட்கிறார். சகலமும் இருந்து ஜீவன் இல்லை என்றால், ஜீவனாகிய இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்தில் இல்லை என்றால், அவர் நம்மை ஆளுகை செய்யவில்லை என்றால், நாம் அவரின் ஆளுகைக்கு கீழ்ப்படிந்து நடக்கவில்லை என்றால் டோட்டல் வேஸ்ட் என்கிறார். அவர் நம்முடைய ஜீவனாகிய கிறிஸ்து நம்மிலும் நாம் அவரிலும் இருக்கும்போது இம்மைக்கும் மறுமைக்கும் வேண்டிய சகலமும் நம்மிடத்தில் நிரம்பும். இதை நாம் கேட்க வேண்டியதில்லை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுங்கள், மற்ற எல்லாம் இவைகள் கூட கொடுக்கப்படும். சொன்ன வார்த்தையை உண்மையுள்ளவராய்ந்து நிறைவேற்றி காண்பிப்பார். இதுதான் உண்மையாயிருக்கு. இவர்களுக்கு குறைவு என்பதே எதிலையுமே இராது. ரோமர் எட்டு இருபத்தெட்டு, யோபு ஐந்து இருபத்தி நாலு, ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழு வசனங்களை வாசித்து பாருங்கள், குறித்து வைத்து. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்கிறது நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபது. நமது வார்த்தையில் உண்மை இருக்க வேண்டும். அவரை தொழுது கொள்வதில் உண்மை இருக்க வேண்டும். என்ன சர்ச்சுக்கு போகிறீர்கள் என்று கேள்விப்பட்டேன் என்று கேட்பவர்களுக்கு, இல்லையே ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போனேன், அங்கே பக்கத்தில் இருக்க கடைக்கு போனேன் என்று சொல்வது இரட்டை வேடம், இரட்டை நாக்கு. தேவன் அருவருக்கிறார். நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்கிறார் கர்த்தர். நாம் கொடுத்த வாக்கில் உண்மையாயிருந்து நிரூபிக்க வேண்டும். அது எவ்வளவு நஷ்டம் வந்தாலும் சரி. கட்டளைகளை கை கொண்டு நாம் உள் உண்மையுள்ளவர்கள் என்று காட்ட வேண்டும். எதில் பலவீனம் ஏற்படும் போது கர்த்தர் உதவி செய்கிறார். அவரது கிருபை நமக்கு போதும், எல்லாவற்றிலும் போதுமானது. உண்மையா இருப்பவர்கள் யாவரும் தய தவறு செய்யாதவர்கள் என்பது பொருள் அல்ல. தவறே செய்தாலும் அதை அவரிடம் முழுமையாக ஒப்புக்கொண்டு காரண காரியம் காட்டாமல் மன்னிப்பு பெற்று மறுபடியும் அதை செய்யாமல் நம்மை காத்து கொள்ள வேண்டும். இது உண்மை. நம்முடைய தடுமாற்றத்தை அவர் அறிவார். மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று கர்த்தர் சாட்சி கொடுத்தார். அப்படியானால் அவனை த அவன் தவறே செய்யவில்லையே, செய்தானே. குடும்பத்தில், பிள்ளைகளிடத்தில், நண்பர்களிடத்தில், வேலையில், சபையில், ஊழியத்தில் தேவனை தேடுவதில் நாம் உண்மையாக இருக்க வேண்டும் என்ற வாஞ்சை முதலில் இருதயத்தில் வேண்டும். இப்படி நடக்க இருக்க முயற்சி எடுத்து நடைமுறைப்படுத்தி காட்ட வேண்டும். இப்படி செய்யும்போது நமக்கு தடுமாற்றம், தொய்வு, பின்னடைவு வரும்போது தேவன் உதவி செய்து மறுபடியும் நம்மை நிலைநிறுத்தவர் வல்லவர். நம்முடைய பலம் ஒன்றுமில்லை, பராக்கிரமம் ஒன்றுமில்லை, அவருடைய ஆவியினாலே எல்லாம். ஆவியானவர் எல்லாவற்றுக்கும் உதவி செய்வார். சின்ன சின்ன காரியத்தில் உண்மையாயிருந்து உங்களை நிரூபியுங்கள். பெரிய காரியத்தில் உண்மையாயிருப்பதற்கு உங்களுக்கு தைரியம் வரும், கிருபை வரும். அவரது கிருபை எல்லாவற்றை செய்து முடிக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, லாப நஷ்டத்தை பாராமல் எல்லாவற்றிலும் உண்மையாயிருந்து உம்முடைய பிள்ளை என்று நிரூபிப்பதில் ஆர்வம் உண்டு எங்களுக்கு. பலந்தாரும் உறுதிதாரும் இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.